அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் 90 வீடியோக்களை இதுவரை வெளியிட்டிருக்கிறோம் என்பதில் பெருமிதமும் பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன். அதைவிட பேரின்பம் என்னவென்றால் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்பர்ஸ் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான். நாம் வெளியிடும் அனைத்து வீடியோக்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது என்பதைத்தான் இந்த உயர்வு உணர்த்துகிறது. நண்பர்களே, நாம் வியாழந்தோறும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் பல மகிமைகளை நமது வீடியோக்களின் மூலம் Bhakthi Chinthana சேனலில் வெளியிடுகிறோம் அல்லவா? அவற்றிற்கு அமோகமான வரவேற்பும் ஆதரவும் கிட்டுகின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ ராகவேந்திரர் தனக்காக நிர்மாணித்து கொண்ட மாஞ்சால கிராமத்திலுள்ள பிருந்தாவனத்துள் 700 வருடங்கள் ஜீவனுள் இருக்கப் போவதாக அறிவிப்பதை இன்றும் மக்கள் உணரும் வகையில் ஜீவனுடன் இருந்து பல மகிமைகளை நிகழ்த்தி மக்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். நாமும் அந்த மகானுடைய மகிமைகள் இரண்டினை நம் Bhakthi Chinthana சேனலின் 91ஆம் வீடியோவின் மூலம் அவருடைய அத்தியந்த பக்தர் திரு அம்மன் சத்யநாதனின் நூலிலிருந்து நான் படித்தறிந்ததை தங்களுடன் பகிர விரும்புகிறேன். ரயிலில் பயணித்து மகிமை புரிந்தார். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பக்தர் ஒருவர் கர்நாடக பிரதேசத்தில் ரயில்வேயில் பணிபுரிந்து வந்தார். அவருக்கு ரயிலில் பயணம் செய்யும் கார்டு உத்தியோகம். அனுதினமும் அவர் ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யாமல் பணிக்கு சென்றதில்லை. அதுவும் குருவாரமான வியாழக்கிழமைகளில் ஒன்றல்ல இரண்டல்ல 108 முறை பாராயணம் செய்து அதன் பிறகே உணவருந்தி உத்தியோகத்திற்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் மாலை 4 மணிக்கு டியூட்டியில் ஜாயின் ஆக வேண்டியிருந்தது. அன்று வியாழக்கிழமையாகவும் இருந்ததால் அவருக்கு ஸ்தோத்திர பாராயணத்திற்கு மிகவும் வசதியாக இருந்தது. 108 முறை ஸ்ரீமத் ராகவேந்திர ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வயிறார உண்டு நேரம் இருப்பதால் சிறிது நேரம் கண்ணயரலாமே என்று தரையில் வேஷ்டியை விரித்து படுத்தவர் அப்படியே நன்கு தூங்கிவிட்டார். அவர் டியூட்டியில் இருக்க வேண்டிய 4 மணியையும் தாண்டி நித்திரை தொடர்ந்து கொண்டிருந்தது. 5 மணி அடித்து சற்றைக்கெல்லாம் அவர் அவசர அவசரமாக எழுந்தார். கடிகாரத்தை பார்த்து அதிர்ந்தார். அறக்க பறக்க விழுந்தடித்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடினார். மூச்சிறைக்க தன்முன் வந்து நின்ற கார்டை பார்த்த ஸ்டேஷன் மாஸ்டர் திகைப்பின் உச்சிக்கே சென்றார். தான் காண்பது கனவா நனவா என்று தெரியாமல் மலங்க மலங்க விழித்தார். ரயில் புறப்பட்டு சென்று 1 மணி நேரத்திற்கு மேல் ஆகிறதே, இப்போது எப்படி வந்தீர்கள்? அது ரயிலில் ஏதேனும் ப்ராப்ளமாகி நின்றுவிட்டதா? மெசேஜ் கூட ஒன்றும் வரவில்லையே, நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள்? ரயில் ப்ராப்ளம் மெசேஜ். ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்ன எதுவுமே கார்டுக்கு புரியவில்லை. சார், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு சரியாக விளங்கவில்லை என்று கார்டு சொன்னதும், உங்கள் செயல்தான் எனக்கு அதிசயமாக இருக்கிறது என்றார் ஸ்டேஷன் மாஸ்டர். சார், நான் இப்போதுதான் வீட்டிலிருந்து வருகிறேன். பாராயணம் முடிந்து படுத்தவன் அப்படியே அயர்ந்து விட்டேன். நீங்கள் மேலும் மேலும் என்னை குழப்புகிறீர்கள். நீங்கள் இப்போதுதானா வீட்டிலிருந்து வருகிறீர்கள்? ஆமாம் சார். அப்படியானால் 4 மணிக்கு இங்கு வந்தீர்களே, அது எப்படி? நான் எங்கு சார் வந்தேன்?
நான் தான் தூங்கிவிட்டேனே. அப்படியென்றால் நான் பொய் சொல்கிறேனா? நான் தான் உங்களை 4 மணிக்கு கண்ணார கண்டேன். ரயிலிலே கார்டாக சென்றீர்களே. உண்மையாகவா? இதோ ரிஜிஸ்டரை பாருங்கள், நீங்கள்தானே கையொப்பமிட்டிருக்கிறீர்கள். வருகை பதிவேட்டை பார்த்த மறுவினாடியே ஸ்டேஷன் மாஸ்டரின் காலில் தடாரென விழுந்தார் கார்டு. என்ன ஆயிற்று? எழுந்திருங்கள், எழுந்திருங்கள். நீங்கள் கண்ணீர் வழிய எழுந்து நின்ற கார்டை பார்த்து ஸ்டேஷன் மாஸ்டர் உண்மையிலேயே பதறிவிட்டார். சார், நான் சொல்வதை கொஞ்சம் நிதானமாக கேளுங்கள். நீங்கள் மகாபாகியசாலி சார். எதை வைத்து சொல்கிறீர்கள்? நான் வீட்டில் எழுந்திருக்கும் போதே மணி 5 தாண்டிவிட்டது. அறக்க பறக்க இங்கு ஓடி வந்தால் நான் 4 மணிக்கே வந்து கையொப்பமிட்டு ரயிலில் சென்றதாக கூறுகிறீர்கள். நான் இவ்வளவு நாட்கள் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பூஜையும் ஸ்தோத்திர பாராயணம் செய்தும் இதுநாள் வரை ஒரு முறை கூட கனவினில் கூட ஸ்ரீ ராகவேந்திரரை நான் தரிசித்ததில்லை. அந்த பாக்கியம் எனக்கு இன்னமும் கிட்டவில்லை. ஆனால் தாங்களோ என் வடிவில் வந்த ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்திருக்கிறீர்களே. நீங்கள் ஜென்ம ஜென்மாவிலும் எவ்வளவோ புண்ணியங்களை செய்திருக்கிறீர்கள். அதனால்தான் உங்கள் கால்களில் உடனே விழுந்தேன். வந்தது தாங்கள்தான் என்று என்றும் போல சாதாரணமாகத்தான் நடந்து கொண்டேன். ஆஹா, அந்த மகானே உங்கள் வடிவில் வந்திருப்பது அப்போது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. நான் அவரை தரிசித்திருந்தாலும் நீங்கள்தான் கொடுத்து வைத்தவர். உங்கள் பொருட்டுத்தானே அவர் உம் வடிவில் வந்தார். இதுவே பெரும் பாக்கியமல்லவா? ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தன் பொருட்டு பிரசன்னமாகியதை எண்ணி எண்ணி மனம் உருகினார். வேலைக்கு விடுப்பு போட்டு மந்திராலயத்திற்கு ஓடினார். சிறிது நாள் கழித்து மீண்டும் ஊர் திரும்பி தனது பணியையும் ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் மந்திராலய சென்று தனது வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிப்பதிலேயே கழித்தார். இந்த நிகழ்ச்சி செவி வழியாய் வந்த நிகழ்ச்சி இல்லை. நாக்பூரில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனம் சார்பில் 1980இல் நாக்பூர் மடத்தின் மடாதிகாரிகளால் மகாராஷ்டிர மொழியில் வெளியிடப்பட்ட நூலில் மேற்படி நிகழ்ச்சியானது இடம்பெற்றுள்ளது. ஒருவருக்காக மற்றவருக்கு காட்சி தந்தாலும் இருவருக்குமே ஸ்ரீ ராகவேந்திரர் அருள் புரிந்துள்ள விதம் அற்புதமானது தானே. இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியை கூட சொல்லலாம். மேலே பார்த்த நிகழ்ச்சி ஒரே துறையில் பணிபுரிபவர்களுக்குள் ஒருவருக்காக இன்னொருவருக்கு தரிசனம் கிட்டியது. அடுத்து நாம் காண இருப்பது அறிமுகமில்லாத இருவருக்குள் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி அவர் ஸ்மரிப்பதை பற்றி ஒரு தர்க்கம் ஏற்படுகிறது. அதன் பயனாய் ஸ்ரீ ராயரின் தரிசனம் கிட்டுகிறது. அந்த நிகழ்ச்சியின் மூலம் பல காலமாய் பலருக்கும் இருக்கும் சந்தேகத்திற்கும் தீர்வு கிட்டுகிறது. உங்களில் சிலருக்கு கூட அந்த சந்தேகம் இருக்கலாம். அதை குருராஜர் எப்படி தீர்த்து வைக்கிறார் பாருங்கள். உச்சரிப்பை விட உன்னத பக்தியே உயர்ந்தது. ராஜசோர மகாவியாக்கர சர்ப்ப நக்ராதி பீட்டனம் ந ஜாய தேசிய ஸ்தோத்ரஸ்ய பிரபாவான்னாத்திர சம்சயக. ஸ்ரீமத் ராகவேந்திர ஸ்தோத்திரம். ஸ்ரீ அப்பணாச்சாரியார் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் பயபக்தியுடன் நெஞ்சுருக ஏற்றி பாடிய ஸ்ரீமத் ராகவேந்திர ஸ்தோத்திரம் பல அற்புத சக்திகளை தரக்கூடியது. மனத்திலுள்ள கிளேசங்கள் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் தீர்ந்துவிடும். ரோகங்கள் நீங்கும், க்ஷேமங்கள் ஓங்கும், பயம் விலகும், தைரியம் கூடும், தரித்திரம் மறையும், ஐஸ்வர்யம் நிறையும்.
ஸ்ரீ பூர்ணபோத என்று துவங்கும் இந்த ஸ்தோத்திரத்தின் தொடர்ச்சி தான் பூஜ்யாய ராகவேந்திராய என்ற ஸ்லோகமாகும். ஸ்ரீமத் ராகவேந்திர ஸ்தோத்திரம் சமஸ்கிருத மொழியில் அமையப்பெற்றுள்ளது. இதை பாராயணம் செய்து அனுகூலமடைந்தோர் பல்லாயிரக்கணக்கானோர். சம்ஸ்கிருதம் தெரியாத அன்பர்களுக்காக இந்த ஸ்தோத்திரத்தை அப்படியே தமிழ் எழுத்துக்களில் பிரசுரம் செய்து நூல்கள் வெளிவந்துள்ளன. ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யும் போது சப்தம் மாறி பொருள் மாறிவிடுமோ என்று பயமாக இருக்கிறது, இதற்கு என்ன செய்யலாம் என்றும், எனக்கு சுட்டு போட்டாலும் வடமொழி வராது, அதனால் தமிழிலே உள்ள ஸ்லோகத்தை கூட என்னால் படிக்க முடியவில்லை, நான் என்ன செய்வது என்றும் இந்த ஸ்தோத்திரம் குறித்தே இன்னும் பலவாறான கேள்விகள் பலரின் மத்தியில் உள்ளது. சரியானபடி உச்சரிக்க முடியவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். தற்போதெல்லாம் ஸ்தோத்திர கேசட்டே கிடைக்கிறது. நல்ல வித்வாம்சம் பொருந்தியவர்கள் பாடியுள்ளதை வாங்கி அதை ஒலிக்கச் செய்து நீங்களும் புத்தகத்தை வைத்துக்கொண்டு கூடவே சொல்லி வாருங்கள். நாட்பட நாட்பட உங்களுக்கே மனநமாகிவிடும். இதற்கு கூட எனக்கு வசதி இல்லை, நான் என்ன செய்வது? மடத்திற்கு செல்லும் போது அங்குள்ளோர் அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது கேட்க நன்றாக இருக்கிறது. நாமும் சொல்லலாம் என்றால் உச்சரிப்பில் தவறிவிடுமோ என்ற அச்சமாக இருக்கிறது என்று கூட நினைக்கலாம். சமீபத்தில் ஒரு நல்ல பதில் கிடைத்துவிட்டது. ஸ்ரீ ராகவேந்திர எல்லாவற்றுக்கும் விடையளித்து தெளிவுபடுத்தி விட்டார் என்பதற்கு பின்வரும் நிகழ்ச்சியின் மூலம் நாம் அறியலாம். மந்திராலய பிருந்தாவனத்திலே ஒரு அன்பர் சங்கல்ப சேவை செய்து வந்தார். பிரதட்சிணம் செய்யும் போது மேற்படி ஸ்ரீமத் ராகவேந்திர ஸ்தோத்திரத்தை நன்கு உரக்க பாராயணம் செய்து வந்தார். அந்த அன்பருக்கு சமஸ்கிருத ஞானம் அவ்வளவாக இல்லை. பிராந்திய மொழியிலே பிரசுரிக்கப்பட்டுள்ளதை மனனம் செய்து சப்தமாக ஒலித்தவாறு வலம் வந்து கொண்டிருந்தார். இவர் இவ்வாறு ஒரே ஸ்லோகத்தை, அதாவது ஸ்லோகத்தின் சில வரிகளை பலமுறை பாராயணம் செய்து செய்து பின்னர் அடுத்த ஸ்லோகத்திற்கு செல்வதை ஒரு வித்வான் பிராகாரத்தில் தாமும் வலம் வந்தபோது கவனித்து வந்தார். அவரின் உச்சரிப்பை வைத்தே அவருக்கு பாஷா ஞானம் இல்லை என்பதை நன்கு உணர்ந்து கொண்டார். ஒரு கட்டத்தில் அந்த வித்வானுக்கு பொறுமை எல்லையை மீறியது. ராஜசோர மகாவியாக்கிர சர்ப்ப நக்ராத்தி பீட்டனம் என்ற ஸ்லோகத்தை சொல்லிய போது வித்வானுக்கு தன் காதில் தேள் கொட்டுவது போல் இருந்தது. இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் அரசாங்கத்திடமிருந்தோ திருடர்களிடமிருந்தோ எந்தவித கெடுதலும் வராது. புலி, பாம்பு, தேள் போன்ற இன்ன பிற மிருகங்கள் மற்றும் ஜந்துக்களிடமிருந்தும் இன்னலே வராது என்பதுதான் மேலே உள்ள ஸ்தோத்திரத்தின் பொருள். பொருளை உணராமல் ஸ்தோத்திரத்தை கண்டபடி உச்சரித்து பாராயணம் செய்து வந்த அன்பரை அந்த வித்வான் தடுத்து நிறுத்தி கோபக்கனலை வீசினார். நீ இப்போது பாராயணம் செய்த ஸ்லோகத்தின் முதலடியை சொல்லு என்றார். அவரும் ராஜா சோரா என்றார். மீண்டும் சொல்லு, ராஜா சோரா. போதும், நிறுத்து. ராஜா சோரா என்று சொல்வதற்கு பதில் ராஜா சோரா என்று சொல்கிறாயே, இதனால் அர்த்தமே அனர்த்தமாகி விடுகிறதே, இது உனக்கு தெரியாதா? தெரியாது சுவாமி, தெரிந்தால் ஏன் செய்கிறேன்? சரியாக உச்சரிக்க தெரியாமல் இனி இந்த ஸ்தோத்திரத்தை நீ ஜபிக்காதே, உனக்கு நல்லது நடப்பதற்கு பதில் கெட்டதுதான் சம்பவிக்கும் என்று வித்வான் சொன்னதும் அந்த அன்பர் ஸ்தோத்திரத்தை ஜபிக்காமல் வெறுமனே பிராகாரத்தை வலம் வரலானார். ஒரு தவறான காரியத்தை தடுத்து நிறுத்தினோம் என்ற திருப்தியில் அந்த வித்வான் நிம்மதி பெருமூச்சு விட்டார். ஆனால் அன்றிரவே ஸ்ரீ ராகவேந்திரர் அந்த வித்வானின் கனவில் தோன்றினார்.
வித்வாம்சரே என்று ராகவேந்திரர் நவின்றார். குருராஜா, குருராஜா, அந்த வித்வான் நா குழறினார். உங்கள் புலமையைக் கண்டு எனக்கு மிக்க மகிழ்ச்சியாயிற்று. எல்லாம் நீங்கள் இட்ட பிச்சை குருவே. இதெல்லாம் சரி, என் பக்தன் ஒருவன் மிகுந்த ஈடுபாட்டோடு என் ஸ்தோத்திரத்தை ஜபித்து வந்ததை ஏன் நிறுத்தச் சொல்லிவிட்டாய்? காரணமாகத்தான் செய்தேன் குருவே, அர்த்தத்தை அனர்த்தமாக்கினான். அப்படியா சொல்கிறாய்? ஆம் சுவாமி, ராஜசோரா என்று சொல்வதற்கு பதில் ராஜா சோரா ராஜா சோரா என்று கூறி என்னை மிகவும் கஷ்டப்பட வைத்து விட்டான். அதனால் தான் நிறுத்தினேன். அரசர்களிடமிருந்து எந்தவித பயமும் நமக்கு ஏற்படாது என்பதை திரித்து கூறியதோடு ராஜா சோரா என்று உங்களை தவறாக விளித்தது தவறுதானே. ராஜா சோரா என்றால் திருடர்களின் அரசனே, திருட்டு அரசனே என்று உங்களை அவன் சொல்வதைப் போல் இருந்ததால் தான் கோபம் கொண்டு அவனை மேற்கொண்டு ஸ்தோத்திரம் சொல்லாமல் தடுத்தேன். அவன் மிகுந்த பக்தியோடு சொல்லி வந்தான். அவனுக்கு பாஷா ஞானம் இல்லாவிடினும் கூட அவனது பக்தியிலே போலித்தனம் இல்லை அப்பா. தனது உள்மனத்திலிருந்து ஆழ்ந்த பக்தியோடு அவன் சொல்லி வந்ததை நீ நிறுத்தியதால் தான் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. அவன் உங்களை திருட்டு ராஜாவே என்று சொல்வது எப்படி சரியாகும்? ஆனால் நான் அதை ஏற்றுக்கொண்டேன். வெண்ணெய் திருடிய கண்ணனை அவன் விழிப்பதாக எண்ணி அவனது பிரார்த்தனையை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சமர்ப்பித்து விட்டேன். சுவாமி, இது எப்பேற்பட்ட விளக்கம்! நான் தான் அறியாமையில் செய்துவிட்டேன். ஸ்தோத்திரம் சொல்ல தெரியாவிடனும் கவலை இல்லை, தவறாக உச்சரித்தாலும் தவறில்லை. எப்போது என்றால் அதில் ஆத்மார்த்தம் இருந்தால். ஆதலால் நீ அந்த பக்தனை மீண்டும் ஸ்தோத்திரம் சொல்லச் சொல் என்றவாறு ஸ்ரீ ராகவேந்திரர் மறைந்தார். மறுநாள் காலை அந்த பக்தனை தேடி பிடித்து உணர்ச்சி வசப்பட்டு அவரின் கைகளை பிடித்து கொண்டு கண்ணீர் மல்கினார். வித்வானின் செயல் அந்த பக்தருக்கு ஆச்சரியத்தை அளித்தது. நேற்று ஸ்லோகத்தை சரியாக சொல்ல தெரியாதவனே இன்று மிகவும் என்று மிகவும் கடுமையாக ஏசியவர் இன்று இப்படி செய்கிறாரே என்று ஒன்றும் புரியாமல் அவரை நோக்கினார். ஐயா, உங்களுக்கு இருக்கும் ஆத்மார்த்த பக்தியை புரிந்து கொள்ளாமல் உங்களை திட்டிவிட்டேன். தயை கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள். தாங்கள் சொல்வதின் பொருள் எனக்கு விளங்கவில்லை என்ற பக்தருக்கு நேற்று இரவு கனவில் ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றியதை கூறி, நீங்கள் இனி தொடர்ந்து ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யுங்கள் என்றதும் அந்த பக்தர் வித்வானின் கால்களில் விழுந்து விட்டார். ஏனப்பா ஏனப்பா? சுவாமி, நீங்கள்தான் பாக்கியசாலி. ஸ்ரீ ராயரை தரிசித்திருக்கிறீர்களே. அந்த தரிசனத்திற்கு வழிவகுத்ததே நீதானே அப்பா. இப்படியாக ஒருவருக்கொருவர் தமது அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். உச்சரிப்பை விட மனத்தில் நாம் கொண்டிருக்கும் உண்மையான பக்தி தான் சிறந்தது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் அறிவது. தமிழிலே பொருளுணர்ந்து பாடல்களை பாடினாலும் ஸ்ரீ அப்பனாச்சாரியார்களை ஸ்ரீபூர்ண போத என துவங்கும் ஸ்தோத்திரத்தின் பொருளை முதலில் படித்து தெரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்யுங்கள். அந்த ஸ்தோத்திரத்திற்கு அப்படியொரு அபூர்வ சக்தி உண்டு. முதலில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் போக போக சரியாகிவிடும். பாஷா ஞானம் இல்லாவிட்டாலும் அந்த பக்தரின் செயலுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் அங்கீகாரம் அளிக்கவில்லையா? ஆனால் நியாயமாக பார்த்தால் ஸ்ரீ ராயரின் தரிசனம் அந்த பக்தருக்குத்தானே கிடைத்திருக்க வேண்டும். அவரை கண்டித்த வித்வானுக்கு ஏன் காட்சி தந்தார்? பக்தரின் கனவிலேயே தோன்றி, அப்பா நீ தொடர்ந்து பாராயணம் செய், நீ செய்தது சரிதான் என்று சொல்லியிருக்கலாமே. சொல்லியிருக்கலாம் தான். ஆனால் அந்த பக்தர் அடுத்த நாளே அவரை கண்டித்த வித்வானிடம் தான் கண்ட கனவை கூறினாலும் வித்வான் என்ன நினைப்பார்?
தான் செய்த தவற்றினை மறைக்க அவர் மேலும் ஒரு பொய்யை சொல்வதாகத்தானே நினைப்பார். அதனால் தான் ஸ்ரீ ராகவேந்திரர் அந்த வித்வானுக்கு காட்சி தந்து பக்தரிடம் சொல்லச் சொன்னார். அதைவிட இதுதான் உயர்ந்தது, சிறந்தது. தன் மீது உன்னத பக்தி கொண்டவருக்காக உடனேயே அனுகிரகம் புரிபவர் தான் ஸ்ரீ ராகவேந்திரர். மந்திராலயம் வந்தால்தான் இந்த அனுகிரகம் என்றில்லை. உண்மையான பக்தி பூண்டோர் உலகின் எந்த பகுதியிலிருந்து அழைத்தாலும் உடனுக்குடன் அருள் பாலிப்பவர் தான் ஸ்ரீ ராகவேந்திரர். மைசூரிலிருந்து ஜப்பானுக்கு சென்று கலை நிகழ்ச்சி நிகழ்த்தும் ஒரு அன்பருக்கு ஜப்பானில் ஏற்பட்ட துயரம் அலாதியானது. அதை ஸ்ரீ ராகவேந்திரர் தீர்த்து வைத்த விதம் அசாதாரணமானது. அதைத்தான் நாம் அடுத்த வீடியோவில் காணவிருக்கிறோம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. Thank you all.